இந்தியாவின் வட மாநிலங்களான உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், ஹரியானா போன்றவற்றில் பாஜக ஆட்சி நீடிக்கும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிரான போராட்டங்கள் அம்மாநிலங்களில் தீவிரமடைந்து உள்ளன. அந்த வகையில் மோடிக்கு எதிராக வடமாநில பெண்கள் சிலர் modi இந்த வளையல் அணிந்து கொண்டு வீட்டில் இருக்க வேண்டும் என கூறி போராட்டத்தில் இறங்கியுள்ளனர்.
चूड़ियां modi जी के लिए लाए हैं कि modi जी ये चूड़ियां पहने और घर में बैठ जाएं।
तो modi जी तो पुरुष हैं।
modi जी पुरुष हैं, लेकिन इसको पहन के बैठ जाएं, क्योंकि अपनी वाइफ को चूड़ियां नहीं पहना पाए, इसलिए दूसरे के लिए चूड़ियां भेजते। इसलिए मैं चाहती हूँ, हम पूरी महिलाएं चाहती हूँ चूड़ियां पहन के घर में बैठे, क्योंकि उन्हें राजनेता बनने में कोई।
வட இந்தியாவின் கிராமங்களில் பெண்கள் கூட்டமாக அணிவகுத்து பல நிற வளையல்களை ஏந்தி போராடி வருகின்றனர். மோடிஜிக்கு புதிய வளையல்கள் அனுப்புகிறோம், அரசியல் செய்ய தெரியாதவர் வீட்டில் உட்கார வேண்டும் என்று அவர்கள் கோஷம் எழுப்பினர். இது அரசின் பெண்கள் நலன், பெண்கள் இடஒதுக்கீடு, பாதுகாப்பு சட்டங்கள் போன்றவற்றை கேள்விக்குறியாக்குகிறது. வட மாநிலங்களில் பாஜக கூட்டணி ஆட்சி இருந்த போதிலும் பெண்கள் போராட்டங்கள் தொடர்கின்றன. ஜூலை 2025 நடைபெற்ற பாரத் பந்த் போராட்டத்தில் ஹரியானா மற்றும் டெல்லியில் பெண்கள் தொழிலாளர்கள் சட்டங்களுக்கு எதிராக முன்னிலை வகித்தனர். வேலைவாய்ப்பு உத்தரவாதம், சம ஊதியம் என்ற கோஷங்களுடன் லட்சக்கணக்கான பெண்கள் தெருக்களில் இறங்கி மோடிக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பீகாரில் செப்டம்பர் 2025 பந்த் போராட்டம் பாஜகவுக்கு எதிராக திருப்பி அடிக்கப்பட்டது. பெண்கள், கர்ப்பிணிகள் உள்ளிட்டவர்கள் தடுக்கப்பட்டதால் modi அனுமதிக்கிறார்களா இதை என்ற கேள்விகள் எழுந்தன. மேலும் லடாக் போராட்டங்களில் இளைஞர்கள் மற்றும் பெண்கள் சுயாட்சி கோரி பாஜக அலுவலகங்களை முற்றுகை செய்தனர். 2024, 2025 காலத்தில் வட மாநிலங்களில் மோடிக்கு எதிரான போராட்டங்கள் தொடர்ந்தன. 2024 பஞ்சாப், ஹரியானாவில் விவசாயிகள் போராட்டத்தில் பெண்கள் முன்னிலையில் இருந்தனர். கரண்ட் சட்டங்கள் ரத்து செய்ய கோரி டெல்லி எல்லைகளை முற்றுகை செய்தனர். 2023 டெல்லியில் நடைபெற்ற வெஸ்லிங் போராட்டத்தில் பெண் வீராங்கனைகளான சஷி மாலிக், வினேஷ் போகத் பாஜக MP Brij Bhushan சிங்குக்கு எதிராக போராடினர். ஜூலை 2025 பொது குறிப்பிட்ட வேலை நிறுத்தத்தில் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள், பெரும்பாலும் பெண்கள், modi அரசின் தொழிலாளர் சட்டங்களுக்கு எதிராக போராட்டத்தில் இறங்கினர். ஆகஸ்ட் மாதம் தேர்தல் மோசடி குற்றச்சாட்டுகளுக்கு எதிரான போராட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். இவை அனைத்தும் பாஜக ஆட்சியின் பெரிய வாக்குறுதிகளாகும். இந்த போராட்டங்கள் அனைத்தும் வேலைவாய்ப்பு, பெண்கள் பாதுகாப்பு செயல்படாததால் ஏற்பட்ட கோபத்தின் விளைவு என அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். வட இந்தியாவின் பெண்கள் வளையல்களின் மூலம் கிண்டல் செய்தாலும் அது ஆழமான அதிருப்தியின் சின்னமாகும். பாஜக ஆட்சியில் ஜங்கல் ராஜ் திரும்புகிறதா என்ற பயம், விலைவாசி உயர்வு, வேலை இழப்புகள் போன்றவை போராட்டங்களை தூண்டுகின்றன. 2025 தேர்தல்களில் இது பாஜகவுக்கு சவாலாக மாறலாம். modi அரசு இவற்றை புறக்கணித்தால் நிச்சயம் மக்களின் கோபம் பூகம்பமாக வெடிக்கும் என்று கூறப்படுகிறது.